சேலம் பாரதியார் மகளிர் கல்லூரியில் பெண்கள் இரத்த தானம் சேலம் மாவட்டம் பாரதியார் மகளிர் கல்லூரியில் இன்று இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி பாரதி மகாத்மா பண்பாட்டு பேரவை இணைந்து நடத்திய இரத்த தான முகாமில் முப்பத்தி ரெண்டு பெண்கள் இரத்த தானம் செய்தனர் முகாமில் ரெட் கிராஸ் சேர்மன் ஜோசப் தலியத் தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக தலைவாசல் வட்டாட்சியர் உயர்திரு பாலாஜி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் வரவேற்புரை டாக்டர் ராஜகுமாரி முதல்வர் பாரதியார் கல்லூரி ஹபீப் உசேன் துணை சேர்மன் செயலாளர் ஜான் சுந்தர்ராஜ் பொருளாளர் அர்த்தநாரி கல்லூரி சேர்மன் இளையப்பன் சரஸ்வதி பள்ளி ஈஷாக் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் நிலா ராஜா என் பாபு ஏ ராஜவேல் பி செல்வம் மற்றும் சூர்யா கலந்து கொண்டனர் இறுதியில் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி துணைச் செயலாளர் கே பி மாதேஸ்வரன் அவர்கள் நன்றி கூறி முகாம் நிறைவுற்றது செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் ஆத்தூர் செல்வம்.